இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
2024-25ஆம் நிதியாண்டில் தமிழகம் 14.65 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செய்து புதிய உச்சத்தை பதிவு செய்துள்ளது. 2023-24ஆம் நிதியாண்டில் மட்டும் தமிழகத்தின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ஒப்பந்த மதிப்பு 9.56 பில்லியன் டாலர்கள் என பதிவாகியுள்ளது. இது 4.60 பில்லியன் டாலர் கொண்ட கர்நாடகா, 4.46 பில்லியன் டாலர் கொண்ட உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களை விட 2 மடங்கு அதிகம். இந்நிலையில் புதிய உச்சத்தை பதிவு செய்துள்ள மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி 14.65 பில்லியன் டாலராக 2024-25ஆம் நிதியாண்டில் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் 2024-25ஆம் நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் தமிழகம் 14.65 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளப்பதிவில், கடந்த 2024-25ஆம் நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் தமிழகம் 14.65 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளதாகவும், இது இந்தியாவின் மொத்த மின்னணு ஏற்றுமதியில் 41.23% அதிகம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாநிலத்தின் ஒட்டுமொத்த மின்னணு சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் வாழ்த்துக்களை கூறியுள்ள TRB ராஜா, கடந்த ஆண்டு 9.56 பில்லியனிலிருந்து இந்த ஆண்டு 14.65 பில்லியனாக 53% மகத்தான வளர்ச்சி என்றும், உண்மையிலேயே பெருமைக்குரிய தருணமான இந்த நிலைமை வெறும் ஆரம்பம்தான் எனவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழகத்துக்கு அடுத்தபடியாக 7.85 பில்லியன் டாலரில் கர்நாடகாவும், 5.26 பில்லியன் டாலரில் உத்தரப்பிரதேசமும், 3.51 பில்லியன் டாலரில் மகாராஷ்டிராவும் இடம்பெற்றுள்ளன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையின் கீழ் தமிழகத்தின் இந்த வளர்ச்சி சாத்தியமாகியுள்ளதாகவும், விரைவில் 100 பில்லியன் டாலரை மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி எட்டும் என்றும் அமைச்சர் TRB ராஜா திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார்.